வணக்கம் மக்களே, இது உங்கள் GG crackers Sivakasi. நீங்கள் எல்லாரும் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க பட்டாசு வாங்குறதுக்கு விலையோட சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அதனால நிறைய ப்ராடக்ட் இருக்குது. உங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக ஒரு முப்பது ப்ராடக்ட்டுக்கு இன்றைக்கி ரேட் சொல்கிறோம் பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் பெஸ்ட்டு ப்ராடக்ட் எடுத்து வந்திருக்கோம் உங்களுக்காக. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே கால் லட்சுமி, இதுக்கு ரொம்ப சின்ன சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஆறு ரூபா ஐம்பது பைசா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் குருவி ராம்ஜெயாங்கிற பிராண்ட்லேருந்து இது வந்து ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரூபா ஐம்பது பைசா. பிஜிலி எல்லாம் நம்மள்ட்ட பத்து ரூபாய்க்கு இருக்குங்க. இந்த பிஜிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ஐம்பது பீஸ் உள்ளது. ஒரு பாக்கெட் வெறும் பத்து ரூபா. இது அப்படியே வாங்கினீங்கன்னா வெறும் நூறு நூறுரூவா தான் வரும். நூறு பீஸ் உள்ள பிஜிலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இருபது ரூபா. நூறு பீஸ் உள்ள பிஜிலி வெறும் இருபது ரூபா நம்மள்ட்ட. இது மட்டும்தான் இருக்கு. ஆனால் இந்த ஒன் செவன்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப பெரிய வெடி. இதெல்லாம் நிறைய பேர்த்துட்டு இருக்காது, ஆனால் நாங்கள் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசுன்னு பார்த்துக்குங்க, என்ன லென்த்து. பேர் பார்த்தீங்கன்னா காளையன். வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு பாக்கெட்டு, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. மற்ற பக்கம்லாம் இது அறுபது ரூபா கூட சொல்லுவாங்க, நம்மளுக்கு வெறும் நாற்பத்தஞ்சு தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புஸ்வானம். தீபாவளின்னு வந்தாலே எல்லாரும் வைக்கிற வெடி புஸ்வானம். புஸ்வானம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நாற்பத்தி ஒம்பது ரூபா. புஸ்வானம் மட்டும் தான் நாற்பத்தொம்பது ரூபா இருக்காங்க. சங்கு சக்கரம் இருக்குது. சங்கு சக்கரம் வெறும் நாற்பத்தொம்பது ரூபா. ஸ்பெஷல் சக்கரம் வெறும் நாற்பத்தி ஒம்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா புஸ்வானத்துலேயே பெருசு, அதோட பெருசு பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் அறுபத்தி ரெண்டு ரூபா. ஒரு பாக்கெட்டு வெறும் அறுபத்தி ரெண்டு ரூபா. அடுத்து புஸ்வானத்தில் கொஞ்சம் எல்லாமே பெரிய சைஸ் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் கொட்டி, இது வந்து கலர் கலராக வரும். இது வந்து வெறும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. நம்ம சொல்கிற மாதிரியே ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு ஐம்பதுலேருந்து எண்பது பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் ஆஃபரில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேணால் நம்ம GG crackers வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சொல்கிற ரேட்டு தான் அதில் இருக்கும். அப்படியே தீபாவளி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தீபாவளிக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கிக்கணும். இப்போ இருந்தே வாங்க வாங்கி ஆர்டர் போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உடனே பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. இது பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி டீலக்ஸ், அதை விட இது பெருசு, வெறும் நூறு, அதை விட நூறுரூவா தான் அதிகம், இரநூத்தி நாற்பது ரூபா. சங்கு சக்கரம் இருக்குல்லே டீலக்ஸ் சக்கரம், டீலக்ஸ் சக்கரம் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, வெறும் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. வேற ஒரு பிராண்டில் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி டீலக்ஸ் சக்கரம் வெறும் தொண்ணூற்றி எட்டு ரூபா. சாட்டையெல்லாம் உங்களுக்கு வெறும் பதினெட்டு ரூபாலேருந்தே இருக்குது. இந்த ஒன்றரை அடி சாட்டையெல்லாம் வெறும் பதினெட்டு ரூபா ஒரு பாக்ஸ். நாலு அடி சாட்டை பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ரூபா ஒரு பாக்ஸுடைய விலை அறுபது ரூபா. எல்லாமே இங்கே கட்டுக்கட்டாக இருக்குது. உங்களுக்கு ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது இல்லாமல் ஃபேன்சியெல்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளை பார்த்தீங்க அப்படின்னா எழுபது எழுபது ரூபா, எழுபது ரூபா இல்லைன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வரும் பட்டர்ஃப்ளை. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கை சீட் மேலே வந்து சின்ன குழந்தைங்கள வைக்கிறதுக்கு வச்சு விட்டிங்கன்னா மேலே போய் வெடிச்சு கிராக்லிங் வருது. இது இதுவும் அதே மாதிரி ஒரு பாக்ஸில் அஞ்சு பீஸ் இருக்குது, ஐம்பது ரூபா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெலிகாப்டர். இந்த காலத்தில் எல்லா குழந்தைகளும் வச்சா மேலே பறந்து போகும், பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. அது பார்த்து இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே எழுபது டு எண்பது, எழுபத்தி எட்டு நினைக்கிறேன், அந்த ரேஞ்சில் தான் வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம் தீபாவளின்னு வந்து அணுகுண்டு இல்லாமல் எப்படி? இந்த பாம் வந்து இருக்கிற பெரிய சைஸ் பாம். இது வந்து வெறும் எழுபத்தி ஏழு ரூபா. ஒரு பாக்ஸில் பத்து பீஸ் இருக்கும், எழுபத்தி ஏழு ரூபா தான். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கம்பி மத்தாப்பு. ஏழு சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு மாருதிங்கிற கம்பெனிலேருந்து ஏழு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக். நம்ம பார்க்க போகிறது எல்லாமே எலக்ட்ரிக் தான். ஏழு சென்டிமீட்டரில் வெறும் ஏழு ரூபா. ஏழு சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு ஏழு ரூபா. அப்படியே அந்த பத்து பீஸ் உள்ள பாக்ஸ் வந்து உங்களுக்கு எழுபது ரூபா தான். பத்து சென்டிமீட்டர் கம்பி வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா. பத்து சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் மாருதிங்கிற பிராண்டு ரொம்ப நல்லா இருக்கும், பதினோரு ரூபா தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு எலக்ட்ரிக் இருபத்தி ஏழு ரூபா. ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். இது வந்து ஒரு இது ஒரு பேக்கில் ரெண்டு இருக்கும். ஒரு பாக்ஸ் இருபத்தி ஏழு ரூபா. முப்பது சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு இதுவும் அதே இருபத்தி ஏழு ரூபா தான். ஏன் இதுவும் அதே இருபத்தி ஏழு ரூபானா பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் பத்து பீஸ் இருக்கும் பாக்ஸில். முப்பது சென்டிமீட்டரில் பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் தான் இருக்கும், அதே ரேட் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்புறம் தீபாவளின்னு வந்தால் மேலே போய் வெடிக்கிற வானவெடி முப்பது சாட் வெறும் முந்நூறுரூவா. முப்பது சாட் வெறும் முந்நூறுரூவா. நல்ல பிராண்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபது சாட் இருக்குது. அறுபது சாட் செல்விங்கிற பிராண்ட்லேருந்து ஐநூற்றி எண்பது ரூபா. ஃபங்க்ஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், மல்டி கலரு. இந்த பட்டாசெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்மள்ட்ட இருக்குது. இந்த வெரைட்டிஸ் நீங்கள் எதுவும் எந்த வெரைட்டிஸ் மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு நல் நிறைய pattasu பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் இருந்தால் நீங்கள் அத்தனை pattasu வாங்கலாம். இப்போ நான் சொன்ன pattasu எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து வாங்கணும்னா கூட டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும். உடனே நம்ம GG crackers வெப்சைட்டுக்கு போங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கொட்டி கிடக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது இந்த வெரைட்டிஸ் வேணும்னா GG crackers வெப்சைட்டில் பார்த்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த வெடி மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி குருவினா குருவியில் நாலஞ்சு வெடி நாலஞ்சு வெரைட்டி, லட்சுமினா லட்சுமி நாலஞ்சு வெரைட்டி, ஃப்ளவர் பாட்ஸில் நாலஞ்சு வெரைட்டி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. நம்ம ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். நிறைய வெரைட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம GG crackers வெப்சைட்டுக்கு போங்க. கேட்டகரி வைஸாக கொடுத்துருக்கோம். அந்த கேட்டகரி கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெரைட்டியில் எ எக்கச்சக்கமான pattasu நீங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கி வெடித்து விளையாடலாம் தீபாவளியை.